ஆ
அஞ்சு லட்சம் சம்பாத்தியம் இருக்கணுமா, நாலு சக்கர வண்டி இருக்கணுமா, மூணு பெட்ரூம் இருக்கணுமா, புருஷன் பொண்டாட்டின்னு ரெண்டு பேர் தான் இருக்கணுமா, ஒத்த பயலும் கூட அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு நகர வாழ்க்கையில நீங்க சொல்றீங்கல்ல, அன்னைக்கு அப்படி இல்லை நடுவர் அவர்களே, பரம்பரையை வச்சுதான் பொண்ணு கொடுப்பாங்க.
ஆ ஆ
எங்க பரம்பரை என்ன பரம்பரை தெரியுமா? புலி அடிச்சு பொழைச்ச பரம்பரை.
ஆ ஓஹோ.
நாங்க என்ன நினைச்சதுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு போய் காட்டுல வேட்டையாடி பொழைச்ச பரம்பரைன்னு நினைச்சோம்.
ஆ
எங்களுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது, இதுக்கு அங்கெல்லாம் போய் வேட்டையாடல, ரோட்டோரம் இருக்கிற புளிய மரத்துல எல்லாம் புளியங்காய் அடிச்சிருக்குதுன்னு.
ஆ
நான் ஓடி வந்து சொல்றேன், அப்பத்தா அப்பத்தா பொய் சொல்லிட்டாங்க, அப்பத்தா பொய் சொல்லிட்டாங்க, அப்பத்தா.
ஆடங்க.
எங்க அப்பத்தா ஒரு வார்த்தை சொல்றேன், ஏன் ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ண சொன்னாங்க, அவங்க ஒரு பொய் தானே சொன்னாங்க, போ அனுசரிச்சு வாழு, போயாச்சு நடுவர் அவர்களே.
ஆ
இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா?
ஆ
தூங்கும் போது ஒன்றரை ஹெச்பி மோட்டரோட சத்தம், குரட்ட சத்தம், அந்த வீட்டுல தூங்க முடியல.
ஆ
ஐயோ அப்பத்தா அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேங்க அப்பத்தா, குரட்டையை விடுறாரு அப்பத்தா. எங்க அப்பத்தா ஒரு வார்த்தை சொன்னா, ஏய் நீ அவங்க தான் தெய்வம், அந்த வீடு தான் உனக்கு கோயில், லாபமோ நஷ்டமோ அனுசரிச்சு வாழுன்னு அன்னைக்கு முடிக்க விட்டா.
ஆ
யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு குரட்ட சத்தம் கேட்டா தூக்கம் வரலேன்னு சொன்ன சாந்தாமணி இன்னைக்கு குரட்ட சத்தம் கேட்கலினா தூக்கம் வரலேங்கிற அளவுக்கு எங்களை நாங்கள் மாற்றி கொண்டு இருக்கிறதை கிராமத்திலேயா நகரத்திலேயான்னு கேட்கிறேன்.
ஆ கிராமத்துல இல்ல.
ஏன் இதை ஆணித்தரமா சொல்றேன் தெரியுமா? ஆறு மாசத்துக்கு முன்னாடி என் மாப்பிள்ளை எனக்கு ஒரு மெசேஜ் அடிக்கிறாரு, அத்தை உங்க ப்ராடக்ட் ஒழுங்காகவே வேலை செய்வதில்லை.
ஆ
யாரு? என் மகன் ஒழுங்காகவே வேலை செய்வதில்லைன்னு ஒரு மெசேஜ்.
ஓஹோ.
நான் பார்த்தேன் இது ஏதோ கோக்குமாக்கு ஆகுதுன்னு. மாப்பிள்ளை அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு சேல் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு, வாரண்டி பீரியடு தீர்ந்து போச்சு, அந்த ப்ராடக்ட் ஒழுங்கா வேலை செய்யலினா இந்த கம்பெனி பொறுப்பேற்காதுன்னு சொல்லி நான் ஒரு மெசேஜ் அடிச்சு விடுறேன்னா இன்னைக்கு அந்த நகர வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா?
ஆஹா.
நான் ஒண்ணு கேட்கிற நடுவர் அவர்களே, வாழ்க்கைனா என்ன?
ஆ
நீங்க எங்க காலத்துக்கு வாங்க, எங்க கிராமத்துக்கு வாங்க, இதுக்கு இணையா நீங்க நகரத்துக்கு ஒண்ணு சொல்ல முடியுமா?
ஆ
வாழ்க்கைனா என்னன்னு சொன்னாங்கல்ல. சாப்பிட்றியா தம்பி?
ஆ
சாப்பிடு சாப்பிடு. சாப்பிடுறோம் என்று சொன்னால் அத்துணை சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி, நடுவர் அவர்களே ஒரு நல்ல தலைப்புங்க, மகிழ்ச்சியும் மனநிறைவும் உடையது கிராம வாழ்க்கையா நகர வாழ்க்கையானதான கேள்வி.
ஆ ஆமா. ஆ
ரெண்டு பேர் வந்து பேசுனாங்கல்ல, என்ன பேசுனாங்க?
ஆமா.
ஒரு அம்மா அப்படியே பாண்டிச்சேரியிலிருந்து வந்ததை ப்ரூவ் பண்ணுச்சு, மப்பும் மந்தாரமாவே அந்த அம்மா பேசுச்சு.
ஆ ஆமா.
இந்த அம்மா வந்து சிவகாசியிலிருந்து வந்திருக்குது, தலையில ஒரு கரகம் மட்டும்தான் வைக்கல, கரகாட்டத்துக்கு என்ன ஆட்டம் ஆடணுமோ அத்தனையும் இந்த அம்மா ஆடிட்டு போயிருக்குது.
ஆ ஆ ஆ ஆ இங்க உங்க கொழுந்து வெத்தலை போட்டு துப்புறானே, இதுக்கு ஒரு பதில் சொல்லுங்க முதல்ல.
இதுக்காம உனக்கு மேடை போட்டு கொடுத்தாங்க, இதுக்கா உனக்கு மேடை போட்டு கொடுத்தாங்க. நடுவர் அவர்களே, அதுதான் கிராமங்கிற நாங்க.
ஆ.
என்ன வந்து நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? நாங்க நக கிராமம்னு பேசுறதுனால நகரத்துக்கு நாங்க ஒண்ணும் எதிரி கிடையாதுங்க நடுவர் நாங்க எதிரி கிடையாது.
அப்படி வாங்க.
நாங்க வந்து நகரத்தை நாங்களும் நேசிக்கிறோம். ஆனா என்ன ஒரு கேள்வினா நடுவர் அவர்களே, இன்னைக்கு கிராமங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு மகிழ்ச்சியுடையதா இருக்குதுன்னா, இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இந்த நகர வாழ்க்கை குகையில வாழ்ந்தவங்க எல்லாம் கூகுள்ல வாழ்றாங்க.
கண்டிப்பா.
நாங்க இல்லைன்னு சொல்லல. இலைதலைய கட்டிட்டு இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு இன்டர்நெட்ல ஆடைகளை வடிவமைச்சு கட்டுறோம். அதையும் நாங்க மறுக்கல. காடுகளில் வாழ்ந்துட்டு இருந்தவங்க அத்தனை பேரும் கம்ப்யூட்டர்ல வாழ்றாங்க. பாரதியும் கூட சொன்னா, காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு கருவி செய்வோம்னா. இன்னைக்கு கேட்கறதுக்கு மட்டுமா கருவி செஞ்சிருக்கிறோம்? ஆள் எங்க இருக்குதுன்னு பாக்குறதுக்கும் கருவி செஞ்சிருக்கிறோம். நடுவர்களே, என் வீட்டுக்காரங்க கூட எனக்கு கூகுள்ல தான் பேர் வச்சிருக்கிறாரு.
என்ன காரணமோ?
என்ன காரணம் தெரியுமா? ரெண்டு பிள்ளைகளை அவர்கிட்ட விட்டுட்டு நான் மேடைக்கு வந்துருவேன்.
ஓ
வந்த அவர் வீட்டுல பிள்ளைகளை சரியா பாத்துக்கிறாரான்னு ஒரு போன் அடிப்பேன். சொல்லுமா பாரு, எங்க இருக்கீங்க? வீட்டுலதாம்மா இருக்க. எங்க நம்ம வீட்டு மிக்சிய போடுங்க, போடுவாரு. அது டர்ன்னு ஓடு. ஓ, நம்ம வீட்டு மிக்சி தான், உறுதிப்படுத்திடுவேன்.
ஓஹோ.
நடுவர்களே, அன்னைக்கு மழை, நிகழ்ச்சி கேன்சல். வீட்டுக்கு போனா பொண்ணு மட்டும்தான் இருக்கிறா, இவரை காணோம்.
எங்க போனாரு?
நான் கேட்டேன், எங்க கொப்பான்னு. அடப்போம்மா, நீ பேசுற பேசுறேன்னு பேக்கு தூக்கிட்டு ஒரு பக்கம் போ. நீ போன பிறகு அப்பா கட்டப்பை எடுக்கிறாரு, அதுல மிக்சிய தூக்கி வைக்கிறாரு, அவர் ஒரு பக்கம் போறாரு.
அப்ப மிக்சி வேற எங்கேயோ ஓடுது ஆனா மாமா யோகத்தை பாத்தீங்களாக்கா போற இடத்துல எல்லாம் புழக்கு பாயிண்ட் இருக்கணுமா பார்த்து இருந்திருக்காரு.
ஓடுது. இன்னைக்கு தேடி போறாரு. இன்னைக்கு போக முடியுமா? நான் இங்க இருந்தாலும் என் வீட்டுல என்ன நடக்குது அப்படிங்கிறத பாக்குறதுக்கு உங்களுடைய நகர வாழ்க்கையில விஞ்ஞானம் வளர்ந்து இருக்குது. அதை நாங்க பார்த்து அப்படியே மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனா உங்களுடைய அசுர வளர்ச்சியை பார்த்து தான் கொஞ்சம் நாங்க அச்சப்படுற நடுவர் அவர்களே. உங்களுடைய வளர்ச்சி உலக நாடுகளை இணைச்சதுங்க. ஆனா இன்னைக்கு வீடுகளை உடைச்சிருக்குது அப்படிங்கிற ஒரு வருத்தத்துலதான் நாங்க மூணு பேர் இங்க வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
அது உண்மை.
ஏன் எந்த ஒரு மாற்றமுமே ஒரு சமுதாயத்துல ஒரு புரட்சியை தரணுமா இல்லைங்களா?
கண்டிப்பா.
உங்க நகர வாழ்க்கை இன்னைக்கு எப்படி கொடுத்துருக்குது? பஸ்ல போனா பர்ஸ காணோம், பார்க்க அழகா இருந்தா நர்ஸ காணோம், ஆஸ்பத்திரிக்கு போனா உறுப்ப காணோம், ஆலயத்துக்கு போனா செருப்ப காணோம், ஆசிரமத்துக்கு போனா கற்ப காணோம். இதுதாங்க இன்னைக்கு இருக்கிற நகர வாழ்க்கை. இதுல என்ன வந்து மகிழ்ச்சி வருதுன்னா
என்ன மகிழ்ச்சி உங்களுக்கு வந்துச்சு?
என்ன வந்துச்சு நான் கேட்கிறேன். நடுவர் அவர்களே, நான் எங்க அணியில அழகா சொன்னாங்க, இன்னைக்கு நகர வாழ்க்கையில அன்னைக்கெல்லாம் எங்க கிராமத்துல நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போனாலும் எங்க போனாலும் அப்பா அம்மா காலில் உளுந்து கும்பிட்டு பெரியவங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நாங்க வெளியில போவோம். இன்னைக்கு பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறாங்களா? இன்னைக்கு அவங்களோட போதனையால தான் நாங்கெல்லாம் சாதனையை படைச்சோம். ஆனா இன்னைக்கு எங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்கிறார் கிராமத்திலிருந்து.
என் பையன்கிட்ட சொல்ற, ஐயா தாத்தா வந்திருக்கிறாருன்னு போய் கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குன. அவன் கேட்கிற, நான் எதுக்கு உழுகணும்னு. டேய் என்னை பெத்திருக்கிறாருடான, உன்னை பெத்தா நீ போய் விழு, நான் ஏன் உழவணுங்கிறா.
கரெக்ட்.
டேய் அவர் காசு கொடுப்பாருடான. சி அதை முதல்ல சொல்லம்மா. ஓடி போய் காலில் விழுந்தா. அவர் காடு மேடுகளை வேலை செஞ்ச மனுஷனா கொஞ்சம் நீட்டி நிரண்டி ஒரு பத்து ரூபாயை எடுத்து கொடுத்தாரு. வாங்குனா முறைச்சா என்கிட்ட வீசி எறிஞ்சிட்டு, இதுக்கு போய் அந்த ஆளுகாலில் நீ உழுக வச்சையான்னு சொல்லி இன்னைக்கு பெரியவங்களுக்கு மதிப்பு தராத வாழ்க்கையா நகர வாழ்க்கை மாறி இருக்குதே, அதைத்தான் நரக வாழ்க்கைன்னு சொன்னா.
இது உண்மை.
ம் நடுவர் அவர்களே, அன்னைக்கெல்லாம் கிராமத்துல வீடு வாழ்க்கையை கத்து கொடுத்துச்சுங்க. படின்னு வச்சு கட்டணும், நடைன்னு வச்சோம், கூடாரம்னு வச்சோம். வாழ்க்கையை படி, படித்தபடி நட. கூடாரத்துல எல்லாரும் கூடி இருந்தோம்ல, அம்மா அப்பா அக்கா தங்கச்சி நங்கையா கொழுந்தியா மாமனாரு மாமியா பெரிய மாமனாரு சின்ன மாமனாரு சின்ன கொழுந்தியா பெரிய கொழுந்தியா. நடுவர் அவர்களே, இந்த உறவு பெயர்கள் நம்முடைய தமிழ் மொழியில மட்டும்தாங்க இருக்குது. பிற மொழிகள் இதை பார்க்க முடியுமா நான் கேட்கிறேன். எல்லா உறவுகளோடு கூடி இருந்தோம், கூடி வாழ பழகுனோம். வாழ்க்கைனா என்ன, விட்டு கொடுக்கறதுனா என்ன, மகிழ்ச்சினா என்ன, துன்பம்னா என்ன, அத்தனையும் அந்த கூடாரம் கட்டி கொடுத்துச்சுல்ல. கூடாரம் நம்ம அன்னைக்கு கொடுத்துச்சுல்ல. இன்னைக்கு அப்படி இருக்குதா வாழ்க்கை?
இல்லையே.
அன்னைக்கெல்லாம் என்னைக்கு நடுவர் அவர்களே படுக்கை அறைன்னு ஒண்ணு வந்துச்சோ அப்பவே நம் தேசத்தினுடைய வாழ்க்கை படுத்துடுச்சுங்க. ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால பாருங்க, படுக்கை அறை இருந்துச்சா?
இல்லையே.
புதுசா கல்யாணமானவங்களுக்கு ஒரு திரை போடுவாங்க. எனக்கு என் வயசு ஒத்தவங்களுக்கெல்லாம் தெரியும், எங்களுக்கெல்லாம் கல்யாணமானப்போ ஒரு திரை போட்டாங்க, அவ்வளவுதான். நைட்ல பேச முடியாது, பகல்ல பார்க்க முடியாது. ஒரு நாள் எங்க ஊர் கோஷ்டிகள்லாம் பக்கத்து ஊருக்கு பொங்க வைக்க போயிடுச்சு. நான் மட்டும்தான் இருந்தேன். என் வீட்டுக்காரர் வந்தாரு, எல்லாரும் எங்க போனாங்கன்னு கேட்டாரு. எல்லாம் பக்கத்து ஊருக்கு பொங்க வைக்க போயிருக்கிறாங்கன்னு. வீட்டுல என்ன இருக்குதுன்னாரு. ஓடி போய் பார்த்த பழைய சோறு தான் இருந்தது. பழைய சோறு தான் இருக்குதுன்னு எடுத்து போட்டு கொல்லப்புறம் கொண்டு போனாரு. இன்னைக்கு அந்த கொல்லப்புறம்ங்கிறது இன்னைக்கு அடையாளம் இல்லை நடுவர் அவர்களே.
அது உண்மை.
இருக்குதா உங்க நகர வாழ்க்கையில? நான் கேட்கிறேன்.
இல்லையே.
கொல்லப்புறம் எடுத்துட்டு வானாரு. ஓடி போய் பார்த்த பத்து எரும மாடு கறக்குதா, கெட்டி தயிரை எடுத்து போட்டு அந்த கொல்லப்புறத்துல போய் உட்கார்ந்து நான் பிசைஞ்சு தர, அவர் சாப்பிட, நான் தர, அவர் சாப்பிட, போன கோஷ்டி திரும்பி வர, எதுவுமே நடக்காத மாதிரி ஓடி வந்து நான் பாத்திரம் பண்ண தங்க வச்சுட்டு இங்க நிக்க, அவர் அங்க நிக்க, வந்த மாமியா சமையல் கட்டுல போய் பார்த்துட்டு லொபோ லொபோன்னு கத்துச்சு.
ஆஹா. ஓஹோ.
தெரியுண்டி எனக்கு இப்படியெல்லாம் நடக்குன்னு தெரியுண்டி. ஆடு மாடுகளுக்கு ஆட்டி வச்சிருந்த பருத்தி கொட்டை புண்ணாக்க எந்த ஆடு மாடோ அவன் தின்னுட்டு போயிருக்குது, அது தெரியாம இருந்தியான்னு அது கத்த. அப்புறம்தான் தெரிஞ்சது நடுவர் அவர்களே, நான் பழைய சோறுன்னு எடுத்தனில்ல, அது பருத்தி கொட்டை ஊற வச்ச புண்ணாக்கு, இது அந்த புண்ணாக்குக்கும் தெரியல.
எனக்கும் தெரியல. மகிழ்ச்சி ஒண்ணுதாங்க இருந்துச்சு, மகிழ்ச்சி ஒண்ணுதானே இருந்துச்சு.
ஆ.
இன்னைக்கு எப்படி அந்த வாழ்க்கை மாறி இருக்கு. ஒரு புள்ள வந்து சொல்றா, அப்பா நான் அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தரை காதலிக்கிறேனப்பா.
ஆ.
அவன் எப்படி உங்ககிட்ட வந்து சிக்குனா? இன்டர்நெட்ல தேடினோம், ஃபேஸ்புக்ல பார்த்துட்டோம், வாட்ஸ்அப்புக்கு ஸ்கைப்ல ப்ரப்போஸ் பண்ணிட்டோம், வாட்ஸ்அப்ல மூணு மாசமா காதலிச்சுட்டு இருக்கிறோம். அவ அப்பா சொன்னாரு, அப்படியாமா, அப்போ ஒண்ணு ஒண்ணு ட்விட்டர்ல கல்யாணம் பண்ணிக்கோ, மேக் my ட்ரிப்ல கனிமூன் போய்க்கோ, பிளிப்கார்ட்ஸ்ல பேபிஸை தேடு, கூகுள்ல பேரை தேடு, பிடிச்சிருந்தா வாழு, இல்லைன்னா ஓஎல்எக்ஸ்ல ஓட்டு வித்துட்டு போயிட்டே இருன்னு சொல்ற ஒரு பண்பாட்டை மாத்தி வச்சிருக்குதுல்ல உங்களுடைய நகர வாழ்க்கை.
ஆ. கண்டிப்பா இது சத்தியமா உண்மை.
ஆ
நகர வாழ்க்கையா நகர வாழ்க்கை எவ்வளவு சிக்கல்,
நரக வாழ்க்கை எவ்வளவு சிக்கல். நான் கேட்கிறேன் நடுவர்களே, அன்னைக்கெல்லாம் வாத்தியார்களை கண்ட நாங்க பயப்படுவோம். இன்னைக்கும் பாருங்க, கிராமத்துல வாத்தியார்னா அவங்களுக்கு ஒரு தனி மரியாதையை தருவாங்க.
ஆ. உண்மை.
இன்னைக்கு நான் நகரத்துல ஒரு கல்லூரியில பேராசிரியர்.
ஆ.
என் வகுப்புல நடுவர் அவர்களே, அது இந்த கொரோனா காலத்துலங்க ஆன்லைன் வகுப்பு இல்லையா, நீங்க வகுப்புலயே செல்போன் வச்சிருந்தா நான் உள்ள விட மாட்டேன், அவ்வளோ ஸ்ட்ரிக்டான ஆசிரியர்.
ஆ. ஆ. ஆ.
இந்த கொரோனா காலத்துல ஆன்லைன் வகுப்புக்குள்ள வந்தான் இல்ல, வந்தவன் உட்கார்ந்துகிட்டு செல்லுல எனக்கு ஒரு மெசேஜ் அடிக்கிறான்.
ஆ.
என்ன தெரியுமா? எந்த செல்போனை வைத்திருந்தால் வகுப்புக்குள் விடமாட்டாய் என்று சொன்னாயோ அதே செல்போனில் தான் உன்னுடைய வகுப்பை நான் அட்டன் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ.
சாந்தாமணி இச பூமரங்குன்னு என்ன பூமரங்காக்கி உட்கார்ந்து வச்சுட்டானுங்க.
ஆ.
எவ்வளவு கொடுமை! ஆசிரியர்களுக்கு மரியாதை இல்லை, வீட்டுல பெரியவங்களுக்கு மரியாதை இல்லை, அப்புறம் என்ன இந்த நகர வாழ்க்கை?
என்ன நீ பேசுற? நீ செல்ல அப்படி நீ உள்ள.
முதல்ல நான் கேட்கிறேன், வீட்டில் அன்னைக்கெல்லாம் நடுவர் அவர்களே, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாய்க்கு ருசியா என்ன பிடிக்கும், எது பிடிக்கும்?
ஆ.
பாரதிதாசன் சொன்ன மாதிரி கொண்டவனுக்கு எது பிடிக்கும், குழந்தைகள் எது விரும்பும், தண்டூன்றி நடக்கும் மாமன் மாமிக்கு தக்கது எதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து சோறாக்குறது கிராம வாழ்க்கைங்க.
ஆ.
இன்னைக்கு சோறாக்குறீங்களாம்மா?
அப்படி கேளுங்க சொல்றேன்.
சோறாக்குறியா நான் கேட்கிறேன். மாசத்துல முப்பத்தி ஒரு நாள் இந்த அம்மா மேடைக்கு வந்துருது.
ஆ.
வீட்டுல இருந்தாலும் நடுவர் அவர்களே சோறு கிடையாது, எல்லாம் குக் பண்றது இல்ல, புக் பண்ணி சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்குதுங்க.
ஆ.
ஒருத்தன் அலுவலகத்திலிருந்து வந்தா, பசிக்குதுமா அப்படின்னா உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, சாரி சாரி நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் செஞ்சுட்டு இருந்தேன்னா அதனால சமைக்கல, ஒன்லி டென் மினிட்ஸ் இருங்கன்னுது.
ஆ. ஆ. ஆ.
இவன் சொன்னா சரி ஏதோ உப்புமா கீது செஞ்சு போடுமோன்னு நினைச்சிட்டு, ஏமா நான் எப்பவும் போல வழக்கமா கடையில் போய் சாப்பிட்றேன்னா, வேண்டாம் வேண்டாம் ஒரு பத்து நிமிஷம் இருங்க வர்றேன்ட்டு அந்த அம்மா ஓடிச்சு.
ஆ.
சரி ஏதோ உப்புமா செஞ்சு போடுவான்னு பார்த்துட்டு இருந்தா துணியை மாத்திட்டு வந்து வாங்க ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போலான்னு. இன்னைக்கு சோறே ஆக்குறது இல்லையே. நான் கேட்கிற நடுவர் அவர்களே, அன்னைக்கெல்லாம் குடும்பத்துக்காக கிராம வாழ்க்கையில நாங்க அர்ப்பணிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த அர்ப்பணிப்புங்கிறதே இல்லையே.
ஆ.
ஒண்ணு இல்லைங்க, நடுவர் அவர்களே, வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னு வைங்க. என் வீட்டில் என் அப்பத்தா கிழவி இருந்தா. அவ ஒரு வார்த்தை சொன்னா, ஏய் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு போய் எலுமிச்சம்பழத்தை அறுத்து ராகு காலத்துல நெய் தீபம் போடு, நல்ல புருஷன் வருவா அப்படின்னு எங்க அப்பத்தா கிழவி சொன்னா.
ஆ ஆ ஆ
நடுவர் அவர்களே, நீங்க நம்ப மாட்டீங்க, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கு துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போய் எலுமிச்சம்பழத்தை அறுத்து புழிஞ்சு நெய் தீபம் போட்டு ராகு காலத்துல நல்ல புருஷன் வரணும்னு விளக்கு போட்டேன்.
ஓஹோ.
ஒரு நாள் திடீர்னு வந்து சொன்னாங்க, உன்னை பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொன்னாங்க.
ஆ
சொல்லும் போது மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தாலும் ஒரு அச்சம்.
ஆ
அந்த ஆணழகன், அந்த பேரழகன், அந்த பௌர்ணமி நிலா எப்படி இருக்கு எப்படி இருக்கு, ஒரு ஏக்க நடுவர் அவர்களே.
ஆஹா. ஆ ஆ இருக்கத்தானே செய்யும்.
ஆமா, ஏன்னா நானும் பெண் தானே.
ஆமா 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 ஆமா.
அந்த நாள் வருது, பட்டாளமா வர்றாங்க.
ஆ ஆ
இதுல எது என் மாப்பிள்ளைன்னு தெரியல.
ஆஹா.
அப்பத்தா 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 இதுல எது என் மாப்பிள்ளை?
ஆ ஆ
என் அப்பத்தா சொன்னா, அங்க பாரு ஒண்ணு பப்பரக்கான்னு உட்கார்ந்து இருக்குது பாரு, அதான் ஒன்ற மாப்பிள்ளை.
ஆ
நடுவர்களே, நிமிந்து பார்க்க முடியல.
ஆ
ஏன் அச்சம் மடம் நாணம் பயர்ப்பு, ஏன்னா கிராம பெண் இல்லையா, நிமிந்து பார்க்க முடியல.
ஆ
அப்படியே ஓரக்கண்ணால பாக்குற, இதயத்துக்குள்ள ஒரு இடி விழுகுது. அது பௌர்ணமி நிலாவா இருக்குன்னு நினைச்ச பதிமூணு அமாவாசைய வடிகட்டின ஒரு கலரு.
ஆ ஆ
ஐயோ அப்பத்தா, இந்த கருவாயனை நான் கட்ட மாட்டேன் அப்பத்தா. ஏன் அப்பத்தா ஒரு வார்த்தை சொன்னா, ஏய் ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நீயே உங்கொப்பன் கௌரவமா பொழைச்சிருக்கிற, சபையில அவனுக்குன்னு ஏதாச்சும் ஒரு தலைகுனிவு ஏற்படுத்தினீன்னு வையே, ஆற்றி தலைய அவளேன்ற தலையை பிடிச்சி ஆட்டி விட்டா.
ஆ ஆஹா.
பொண்ணு சம்மதிச்சாச்சு சம்மதிச்சாச்சு, கல்யாணம் முடிஞ்சது நடுவர் அவர்களே. அந்த வீட்டுக்கு போன இதை விட பேரிடி.
ஆ ஆ
அன்னைக்கெல்லாம் பரம்பரையை வச்சுதான் பொண்ணு கொடுப்பாங்க.
ஆ
என்னைக்கு உங்களுக்கு நகர வாழ்க்கை வந்துதான் இன்னைக்கு எத்தனை கணக்கு பாக்குறீங்க நான் கேட்கிறேன். ஒரு பெண்ணு கண்டிஷன் போடுறா நடுவர் அவர்களே, அஞ்சு லட்சம் சம்பாத்தியம் இருக்கணுமா, நாலு சக்கர வண்டி இருக்கணுமா, மூணு பெட்ரூம் இருக்கணுமா, புருஷன் பொண்டாட்டின்னு ரெண்டு பேர் தான் இருக்கணுமா, ஒத்த பயலும் கூட அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு நகர வாழ்க்கையில நீங்க சொல்றீங்கல்ல, அன்னைக்கு அப்படி இல்லை நடுவர் அவர்களே, பரம்பரையை வச்சுதான் பொண்ணு கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
எங்க பரம்பரை என்ன பரம்பரை தெரியுமா? புலி அடிச்சு பொழைச்ச பரம்பரை.
ஆ ஓஹோ.
நாங்க என்ன நினைச்சதுக்கு துப்பாக்கி எடுத்துட்டு போய் காட்டுல வேட்டையாடி பொழைச்ச பரம்பரைன்னு நினைச்சோம்.
ஆ
எங்களுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சது, இதுக்கு அங்கெல்லாம் போய் வேட்டையாடல, ரோட்டோரம் இருக்கிற புளிய மரத்துல எல்லாம் புளியங்காய் அடிச்சிருக்குதுன்னு.
ஆ
நான் ஓடி வந்து சொல்றேன், அப்பத்தா அப்பத்தா பொய் சொல்லிட்டாங்க அப்பத்தா, பொய் சொல்லிட்டாங்க அப்பத்தா.
ஆடங்க.
எங்க அப்பத்தா ஒரு வார்த்தை சொல்ற, ஏன் ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ண சொன்னாங்க, அவங்க ஒரு பொய் தானே சொன்னாங்க, போ அனுசரிச்சு வாழு, போயாச்சு நடுவர் அவர்களே.
ஆ
இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா?
ஆ
தூங்கும் போது ஒன்றரை ஹெச்பி மோட்டரோட சத்தம், குரட்ட சத்தம், அந்த வீட்டுல தூங்க முடியல.
ஆ
ஐயோ அப்பத்தா அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன்னு அப்பத்தா குரட்டையை விடுறாரு அப்பத்தா. எங்க அப்பத்தா ஒரு வார்த்தை சொன்னா, ஏய் நீ அவங்க தான் தெய்வம், அந்த வீடு தான் உனக்கு கோயில், லாபமோ நஷ்டமோ அனுசரிச்சு வாழுன்னு அன்னைக்கு முடிக்கிவிட்டா.
ஆ.
யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு குரட்டை சத்தம் கேட்டா தூக்கம் வரலேன்னு சொன்ன சாந்தாமணி இன்னைக்கு குரட்டை சத்தம் கேட்கலினா தூக்கம் வரலேங்கிற அளவுக்கு எங்களை நாங்கள் மாற்றி கொண்டு இருக்கிறதை கிராமத்திலேயா நகரத்திலேயான்னு கேட்கிறேன்.
ஆ. கிராமத்துல இல்ல.
ஏன் இதை ஆணித்தரமா சொல்றேன் தெரியுமா? ஆறு மாசத்துக்கு முன்னாடி என் மாப்பிள்ளை எனக்கு ஒரு மெசேஜ் அடிக்கிறாரு, அத்தை உங்க ப்ராடக்ட் ஒழுங்காகவே வேலை செய்வதில்லை.
ஆ.
யாரு? என் மகன் ஒழுங்காகவே வேலை செய்வதில்லைன்னு ஒரு மெசேஜ் நான் பார்த்தேன்.
ஓஹோ.
இது ஏதோ கோக்குமாக்கு ஆகுதுன்னு. மாப்பிள்ளை அந்த ப்ராடக்ட் உங்களுக்கு சேல் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு, வாரண்டி பீரியடு தீர்ந்து போச்சு, அந்த ப்ராடக்ட் ஒழுங்கா வேலை செய்யலினா இந்த கம்பெனி பொறுப்பேற்காதுன்னு சொல்லி நான் ஒரு மெசேஜ் அடிச்சு விடுறேன்னா இன்னைக்கு அந்த நகர வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா?
ஆஹா.
நான் ஒண்ணு கேட்கிற நடுவர் அவர்களே, வாழ்க்கைனா என்ன?
ஆ.
நீங்க எங்க காலத்துக்கு வாங்க, எங்க கிராமத்துக்கு வாங்க, இதுக்கு இணையா நீங்க நகரத்துக்கு ஒண்ணு சொல்ல முடியுமா?
ஆ.
வாழ்க்கைனா என்னன்னு சொன்னாங்கல்ல. சாப்பிட்றியா தம்பி?
ஆ.
சாப்பிடு சாப்பிடு. நடுவர் அவர்களே விட்டு இதுல எனக்கு சசிகலா பேசுனதுல ரொம்ப வருத்தமான செய்தி என்ன தெரியுங்களா?
என்னக்கா?
அன்னைக்கெல்லாம் பாட்டிக கிராமத்துல ஜாக்கெட்டே போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, இந்த ரெண்டு பேரும் ஜாக்கெட் போடாம வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களான்னு கேட்டுச்சுல அந்த புள்ள.
ஆ. ஆ.
நடுவர்களே, அன்னைக்கு என் பாட்டி எங்க அப்பத்தா எல்லாம் ஜாக்கெட் போடல, ஆனா பண்பாடு மாறாமல் வாழ்ந்தாங்க இல்லைங்களா? ஒரு அசிங்கமாவது அந்த கிராமத்துல நடந்துச்சாமா?
அப்படி கேளுங்க.
நடந்துச்சாமா? நான் கேட்கிறேன்.
ஆ.
இப்ப நீயே சொல்ற ஆசிட் கலாச்சாரத்தை நீயே பேசிட்டு போற. ஒரு புள்ள போய் ஆசிட் அடிச்சுட்டாங்க, எல்லாம் உருகி போச்சு, இனி அடிக்க கூடாதுன்னு சட்டம் போடுங்கன்னு சொல்றாங்க, நீ சொல்லிட்டு போற. நடுவர் அவர்களே, நான் வருத்தத்தோடு சொல்றேன், காலங்காலமாக நம்ம நிலாவை காட்டி தான் பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டிட்டு இருந்தோம்.
ஆ.
என்ன சொல்லி கொடுத்தோம்? வானமும் தூரம் இல்லை, வாழ்க்கையும் பாரம் இல்லைங்கிறத பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லி கொடுத்தோங்க. இன்னைக்கு நிலாவை காட்டி சோறு ஊட்டுறீங்களாமா நீங்க?
காட்ரி அணிந்தா அங்க கேட்க தண்ணியை குடிக்கிறா.
எல்லாம் செல் இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? நம்ம காலத்துல சொன்னாங்க, நிலாவுல பாட்டி வடை சுடுறா பாட்டி வடை சுடுறான்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ.
நடுவரவர்களே, இன்னைக்கு அந்த பாட்டியை மட்டும் இப்ப இந்த காலத்துல ஏன் விட்டு வச்சிருக்கிறாங்க தெரியுமா?
ஆ.
டிரான்ஸ்போர்ட் பிரச்சனை நடுவரவர்களே.
ஓஹோ.
அங்க நிலாவுக்கு போறதுக்கு டிரான்ஸ்போர்ட் இருந்ததுன்னு வைங்க, அங்க பாட்டியும் போய் கற்பழிச்சிருப்பாங்க.
ஆ.
என்னமா மாத்திட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கெல்லாம் செல்போனை காட்டி சோறு ஊட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆ.
செல்போன் காட்டி நல்லா வீட்டுல பார்த்துட்டு தாங்க இருக்கிறேன், செல்போனை காட்டி ஊட்டுறீங்க, அது என்ன திங்குதுன்னே தெரியாம குழந்தை தின்னுட்டு இருக்குது. சில நேரத்துல பெனாயில கொடுத்தாலும் கூட குடிக்கும் போல இருக்குது. என்ன கொடுமைங்க! வந்து இதுக்கு வக்காலத்து வாங்கிட்டு ரெண்டு பேரும் பேசுறாங்க.
ஆ.
சரி, இது குழந்தைகளுக்கு தான் அப்படின்னா நிறைய வீடுகள்ல பெரியவங்களே டிவி பார்த்துட்டு சாப்பிடுறாங்க.
ஆ.
நடுவர் அவர்களே, திருமூலர் ரொம்ப அழகா சொன்னாரு, அங்கங்க என்ன மீன் பார்த்திருந்து உண்மீன் ஒரு வார்த்தையை போட்டார். என்ன தெரியுமா? நம்ம சாப்பிடும்போது நம்முடைய கண்களால் அந்த சாப்பாட்டை பார்த்துட்டு சாப்பிடணுமா?
ஏன் தெரியுமா?
ஆ.
நம்ம கண்ணுக்கு ஒரு காந்த ஒளி இருக்குதா, அந்த காந்த ஒளி சாப்பாட்டுல பட்டு அதை சாப்பிட்டோம்னா எளிதில் ஜீரணமாகுமாமா நடுவர் அவர்களே. நான் சொல்ல திருமூலர் சொல்லியிருக்காரு.
ஆ.
இப்ப உங்க எல்லாருக்கும் சந்தேகம் வரலாம், அது எப்படி கண்ணுக்கு காந்த ஒளி வருதுன்னு. மகாபாரதம் எல்லாரும் படிச்சிருக்கிறீங்க. கணவன் காணாத உலகத்தை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி காந்தாரி கண்களை கட்டிட்டா. குருச்சேத்திர போர் நடுவர் அவர்களே, கௌரவர்கள் அத்தனை பேரை இழந்தா. கடைசிக்கு துரியோதனனையாவது காப்பாத்தோன்னு நினைச்ச அந்த காந்தாரி துரியோதனனை கூப்பிட்டா. துரியோதனா, அதிகாலையில ஆத்துல குளிச்சுட்டு ஆடையே இல்லாம முன்னால வந்து நில்லு, என் கண் கட்ட அவிழ்ப்ப. ஏன்னா இத்தனை வருஷம் என் கண்ணை நான் கட்டி இருந்ததுல அந்த காந்த பவர் உடம்பு முழுவதும் பட்டுச்சுன்னா உன்னைய எங்க அடிச்சாலும் உனக்கு மரணம் இல்லடா, போய் ஆத்துல குளிச்சுட்டு அதிகாலையில மூணு நாள் ஆடை இல்லாம வந்து நில்லுன்னு சொன்னா. துரியோதனன் அதே மாதிரி போய் ஆத்துல குளிச்சுட்டு ஆடையே இல்லாம அம்மா முன்னாடி நிக்கலான்னு வரும் பொழுது நம்ம கண்ணன் விடுவானா?
ஆ.
மரத்து மேல வந்து உட்கார்ந்துட்டா. உட்கார்ந்துட்டு துரியோதனனை பார்த்து கேட்டா, துரியோதனா என்ன இப்படியே அம்மா முன்னாடி போக போறியான்னு கேட்டா. துரியோதனன் சொன்னா, இல்ல அம்மா வர சொல்லியிருக்காங்க, அவங்க காந்த ஒளி என் க உடம்பு முழுவதும் படணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கண்ணன் சொன்னா, துரியா உன்னை குழந்தையில அம்மா பார்க்கறதுக்கும் இப்ப உன்னை அம்மா பார்க்கறதுக்கு வித்தியாசம் இருக்குதா இல்லையான்னு தான் கேட்டா.
ஆ.
அவனுக்கு வெக்கம் வந்துடுச்சு. பக்கத்துல இருக்கிற வாழை இலை எடுத்து